என்ன அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது அவர் சொன்ன விடயம் என்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறது நான் ஏற்றுக்கொள்ள இல்லாது அதனால் நான் வெளியே போகிறேன் சரி அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கிற எண்ணத்தில் வரையும் சொத்து சேர்க்கம் என்ற ஆசையோடு இருந்திருந்தால் அந்த மருத்துவத்துறைக்குள்ளே இருந்து அந்த ஊழல்வாதியுடைய சேர்ந்து அந்த பயணிச்சிருக்கலாம் அல்லாட்டி வெளிநாட்டே போயிருக்கலாம் நல்லா சம்பாதிச்சிருக்கு இன்றைக்கு இந்த சாவத்திரியில இந்த மருத்துவத்துறைக்குள்ள ஊழலை வழி கொண்டு வந்ததால இந்த மந்தால் அந்த மனுஷன் தனி தனியை நின்று போராடி கொண்டு இருக்குது இருபத்தெட்டு வழக்கையும் சுமந்து போராடி கொண்டு எவனால முடியும் ஆறாவது இருக்கு இந்த பதினாறு ஆண்டு காலத்தில் இங்கே இப்படிப்பட்ட ஒரு மூன்று மொழிய மொழி அறிவிலையும் திறம்பட பேசி மக்களிட பிரச்சனையை வெளியில் கொண்டு வர தன்மை எந்த எம்பிக்கு இருந்தது எங்களுக்கு அதை தொல்லுமா பதினாறு ஆண்டு காலத்தில் அப்போ நல்ல ஒரு மனிதனோட நீங்கள் ஒரு மக்களுடைய பிரச்சினையை இது சரி நீங்கள் வேறு புழா விட்டுருக்கலாம் சார் இப்போ ஒரு மனித ம மக்களுடன் பிரச்சனை கைக்க வரும்போது வந்தாலும் ஒன்று சேர்ந்து போங்கலை ஏன் நீங்கள் விழுந்து வேட்டியை மெழுத்து மாடித்து காட்டிக்கொண்டு கோவத்தோட வெளியேறுவீங்கள் அப்போ நீங்கள் என்ன புலா விட்டுனிங்களான்னு அப்போ என்னென்னு ஐயா உங்களுக்கு மக்கள் இனி அடுத்த ஒரு உங்களுக்கு வாக்களிக்கிறது இதுதான் எனக்கு உண்மையான பிரச்சனை என்ன பொறுத்தவரை தேசிய அரசாங்கம் வந்து இங்கே அபிவிருத்தி பிரச்சனை செய்கிறது அது அவை ஹோல் ஸ்ரீலங்காண்டு அந்தந்த இடங்களில் அவை அபிவிருத்தி செய்கிறது அதே அரசாங்க கடறது இல்லாட்டி அது அவை ஆணையிலேண்டாவது போயிடுது சரிதானு உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு இந்த அரசாங்கம் நல்ல நன்மை செய்கிறேன்னு சொன்னால் அரசியல் கைதியில் விடுதலை செய்வோம் இன்றைக்கு வவனியால் வச்சு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதியில் இப்போதைக்கு விடுதலை செய்ய இயலாது பயங்கர தடைச்சட்டத்தை எடுக்க இயலாது அந்த த அதுவரை செய்தால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை பாராட்டோம் இப்போ வரைக்கும் இந்த அரசாங்கத்தை பாராட்ட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை அரசாங்கம் சொல்லி வந்ததில் இருந்து என்னும்ங்கிற தமிழ் மக்களுக்கான ஆக்க உருவம் நாடு எதுவுமே செய்யணும் இந்த காணாமல் ஆக்க போட்ட அந்த தாய்தப்பன் இன்றைக்கு பதினாறு ஆண்டு காலம் போராடிக்கின்றது அதற்கு ஏதாவது அந்த காணா போன ஆக்கள் இறந்து போயிட்டார்கள் இல்லாட்டி இருக்கிறார்கள் எதாவது யாராவது சொல்றீங்களா அப்ப ஏதா அதாவது சொல்ல வேண்டியதான் எல்லாத்தையும் செத்து அவை இறந்துட்டும் உறுதிப்படுத்தி மரணத்துல கொடுக்குறாங்க எதுவுமே இல்லாமல் அந்த பதினாறு ஆண்டு காலம் போராட்டம் ஆனா அதுவரை அந்த போராட்டத்தையும் பற்றி சில பேர் அரசியல் பிழைப்பு நடத்துறாங்க இந்த எங்கட நல்ல மாண்புமிகு எங்கட நல்ல மனித மதிப்புக்குரிய கூறிய செல்வநாயத்தாட்டை இது நூத்தி இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் நடந்தது அந்த பிறந்த நாள்ல தமிழரசு கட்சியிட வார்த்தை எழுப்பு இருக்கு யார் பேசுறீங்க அது உத்தம நல்ல மனுஷன் நல்ல உத்தமான மனுஷன் அந்த மனுஷன் பிறந்த நாள்ல வச்சு இவங்களெல்லாம் ஆண்டு காலம் களவுகள் கொள்ளையில் அடித்த வெள்ள வேட்டிக்காரர்லாம் போய் அதில் நின்று கதைக்கு என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு அதனால் நான் சொல்கிறேன் இந்த முறை இந்த தேர்தலில் வாக்களிக்காத அதாவது இதுவரை காலமும் வாக்களிக்காமல் ஒதுங்கியிருந்த மக்களையும் வாக்களிக்க ஒன்று ஒன்று நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஏன்னென்னு சொன்னால் வாக்களிக்க நீங்கள் தவறுவதனாலே உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு எம்பி கலந்து கொண்டு இருக்கு சரிதானே பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு விலையில் வந்து கொண்டு போகும் அபிவிருத்தி நிதிகள் குறைஞ்சு கொண்டு போகும் காரணம் என்னென்னு சொன்னால் வாக்களிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி இருக்காது அப்படி தான் உங்களுக்கு ஒருத்தருக்கும் வாக்களிக்க விருப்பம் இல்லைன்னா பெட்டியில முட்டை போடும் செல்லுபடி எற்ற ஓட்டுக்குள்ளே வாக்கு நாப்பிள்ள சேர்க்கப்படும் போடாமட்டிங்கன்னு சொன்னால் வாக்கு சேர்க்கப்படாது வீதாசாரம் குறை அதால இந்த முறை நல்ல தெளிவாக மக்கள் தெளிவாகிட்டார்கள் நாங்கள் அந்த நாள் சொல்ல தேவை மக்கள் தெளிவாகிட்டார்கள் நல்ல தரமான எண்ணத்தோட எங்களுடைய மருத்துவருடைய இந்த புதிய அணிக்கு எதிரான குரல் என்ற இந்த நாங்கள் முன்னெடுத்து செல்கிற இந்த புனித பாதைக்கு மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுக்க வேணும் என்று நான் மிகவும் தாழ்மையாக வேண்டித்தோம் வந்து வந்திருக்கிறேன் ஒரிஜினல் பிரப்சட்டுகளை வந்து சேர்த்துக்கொண்டு கொண்டு அந்த வேட்பு மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லி நீதிமன்றம் தேர்தல் திணைக்களத்துக்கு உத்தரவிட்டோம் அதை தேர்தல் திணைக்களமும் அதை சம்மதி தெரிவிக்கிறது அப்போ இதுக்கு மேல் ஞாயிற்றுக்கிழமை நடந்த நூற்றி எண்பது முறைப்பாட்டில் நூற்றி முப்பத்தி மூன்று முறைப்பாடுகள் பேசி இணக்க இணக்கம் காணப்படும் மீதம் இருக்கிற நாற்பத்தேழுக்கு தான் செவ்வாய்க்கிழமை விசாரணை தொடங்கி இன்றைக்கு தான் இந்த முடிவு வந்திருக்கு இது எங்களுக்கு மேலே ஒரு இந்த மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய ஒலிக்கிட்டேருந்து இப்போ இடையில் ஏற்பட்ட இந்த படங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் மனவருத்தப்பட்டிருந்த நாங்கள் இப்போ எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது எந்தெந்த இடங்களுக்கு அனுமதி இப்போ வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இதுபடி பெண்மராட்சியும் பவுனியாகவும் எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கு இனி இன்னும் சில இன்னும் ஒரு சொத்து வேலையிலோ இல்லாட்டி ஒரு நல்ல வேலையில் எங்களுக்கு புதுமையான இது தெரியும் ஏன்னா நாங்கள் இப்போ யாழ்ப்பாண தேர்தல திணக்கலத்துக்கு அடித்து கேட்டோம் இன்னும் அவைக்கு அந்த உடம்பு வரே அது கொஞ்சம் லேட்டாக முன்னேற்கிறேன் இப்போ அதுக்கு பிறகு தான் இது நாளைக்கு தான் இதை பற்றி கொஞ்சம் குறு உறுப்பாக கதை கதைக்கக்கூடிய நேரத்துக்கு முன்னாள் நினைக்கிறேன் இதை பற்றி உங்களோட தலைவர் இது சம்மந்தமான செய்தி வழியானே என்ன உங்களுக்கு கதைக்கு முதல் தெரியும் இப்போ எங்களுக்கு இப்போ இதுவரைக்கும் இன்றைக்கு ஆளுக்கு இன்றைக்கு பிஸி தானே இன்றைக்கு அவரோட நாங்கள் கலைக்கிறோன்னு சொன்னால் எங்களுக்கு நேரம் கிடைக்குது எப்படியும் மேல அஞ்சு ஆறு தான் கதைக்கலாம் மன ஆளுங்களுக்கு எடுத்து கதைக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னாட்டி நாங்கள் எடுத்து கதைக்கலாம் நீங்கள் ஆரம்பத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்காமையாக வேட்புமனு தாக்கல் செய்திகள் அப்படி இல்லை இதுக்கு முதல் வந்து வேட்பு மனுதை தாக்கல் செய்யக்குள்ள வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகளுக்கு உட்பட்ட ஆக்களுக்கு வந்து பிரப் ஷேட்டுக்கு பிரதி தான் ஒப்படைக்கக்கூடிய இருந்தது சரி அதாவது சான்று ஆண்டு பிரதி மற்றதான் போட்டோ பிரதி இதான் ஒப்படைக்கிறது மற்ற முப்பத்தஞ்சு வயசு மேற்பட்ட ஆக்களுக்கு போட்டோ பிரதி மட்டும் அப்போ இந்த நாங்கள் இப்போ இவை இன்றைய பதினாறாம் தேதி வந்த சுற்று நிறுவனத்தின் பாட்டி நாங்கள் தேர்தல் திணக்கலத்தில் வந்து கட்டுப்பாணம் செலுத்தினது பத்தொம்பாந்தேதி அப்போ இந்த பத்தொம்பாம் தேதி தேர்தல் திணைக்கலாம் எங்களுக்கு அந்த சுற்றுநூலாக தந்திருக்கும் அந்த ஆவணத்தை தெரியப்படுத்தியிருக்கு ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்து எதானே பை அது அதுக்காக நாங்கள் இப்போ அதில் பார்த்து நிற்க இல்லாது ஜாம் மேம் நடந்த சம்பவம் ஆனால் அந்த மூன்றாம் தேதி இப்போ வேட்புமனு கட்டுப்படம் செலுத்துகிற தேதியில் இருந்து தேதி வரை தான் கடைசி நாள் இப்போ நாங்கள் கட்டுப்படம் செலுத்தினது தேதி பை இருபாம் தேதி எங்கள் ஆவண ஆவணங்களை கொண்டு நாங்கள் சிறப்பு மனு ஏற்றுக்கொள்கிற தயாரிக்கப்படுற இந்த கட்டத்தில் நாங்கள் அங்கே சா சிறப்பான காட்சிகளில் இருக்கிறோம் அப்போ இந்த காரணத்தை கொண்டு தான் எங்களெல்லாம் தயாரிக்கப்படுது என்று தெரிவிக்கப்படுது அப்போ இது எங்களுக்கு முதலே இதை அறிவித்தல் இல்லை தேர்தல் ஆணையத்தால் எங்களுக்கு இதை கிடைச்சிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காங்க அப்போ இன்றைக்கி இது இப்போ கிட்டத்தட்ட இருபதாம் தேதி இன்றைக்கு இந்த அதில் பதினோரு நாள் இன்றைக்கி மூணு பதினாலு நாள் ஜகவலிக்கு பிறகு இந்த பிரச்சனையில் வந்து ஓரளவு முடிவுக்கு சுமூகமான முடிவுக்கு வந்திருக்கு அப்போ இதில் வந்து நாங்கள் நீதிமன்ற மன்றத்துக்கும் நன்றி சொல்வோம் நீதிமன்றத்தில் அந்த இந்தியக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பில் ஸ்பெசிஃபிக்காக என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அதனால ஒரிஜினல் பிரப்சிக்கிற ஏற்றுக்கொண்டு நிராகரிக்கப்பட்ட அந்த மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ளப்படி ஏற்றுக்கொள்ள கொள்கிறதுக்கு வந்து தேர்தல் திணக்கலத்துக்கு உத்தரவுத்தது அப்போ நீங்கள் என்ன சொல்வது வேட்புமனுக்கு தாக்கல் செய்த அனைத்து இடங்களையும் அதாவது உரிஜியல் பிறப்பு சான்றிதழை பெற்று கொண்டு உங்களுக்கு அனுமதி வழங்க சொல்லி அனுமதி வழங்க சொல்லி தான் தேர்தல் திணக்களத்துக்கு நீதிமன்றம் உத்தரவு அப்படி பார்த்தா நீங்கள் போட்டியிட்டு அனைத்து இடங்கள் அதாவது வேட்புமனுக்கு தாக்கல் செய்த அனைத்து இடமும் உங்களுக்கு வெற்றி பெற நாங்கள் நாங்கள் சரியாகங்கிற ஆவணங்களை தேர்தல் அனைத்து சட்ட படி நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்களை எல்லாம் எங்களுக்கு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுது அப்போ அதுக்கு நாங்கள் வந்து இப்போ பிறப்புச் சான்றிதழ் ஒரிஜினலையும் நாங்கள் கொண்டு போவோம் அங்கே கேட்டால் அது நாங்கள் அந்த ஆதாரத்தையும் கொடுக்க தயாராது இதுக்கான நடவடிக்கை இப்போ நாங்கள் ச நாங்கள் சரியாக ஆவணங்களை தேர்தல் ஆணையத்த சட்டத்திட்டத்தின்படி நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுது அப்போ அதுக்கு நாங்கள் வந்து இப்போ பிறப்புச் சான்றிதழ் ஒரிஜினலையும் நாங்கள் கொண்டு போவோம் அங்கே கேட்டால் அது நாங்கள் அந்த ஆதாரத்தையும் கொடுக்க தயாராரு இதுக்கான நடவடிக்கை இப்ப அடுத்த நடவடிக்கை நடவடிக்கை அநேகமாக நாளைக்கு நாளையளவுல தெரியும் போகணுமா இல்ல நாளைக்கு போகணுமா காலையில் தெரியும் இப்போ இந்த தீர்ப்பு வந்து கிழக்கு மானத்துக்கும் செல்லுபடியாகும் அதான் நாடாளுமன்ற ரீதியா வந்து நானூறுக்கும் மேற்பட்ட நிராகரிப்பு நடந்தது ஓகே அப்போ இதில் வந்து மலைய ம மக்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எதிராக முஸ்லீம் காங்கிரஸ் எதிராக இருக்கப்பட்டிருக்கு இப்போ அவைன்ற கடைசி புத்தளம் நகரம் மற்றது கற்புத்தி பிரதேச சபையில் எல்லாம் வந்து இந்த இன்றைக்கு விசாரணை ரெண்டு மணி வரையும் முடைக்காலத்தால் போட்டிருந்தேன் எந்த தேர்தல் வேலைகளும் செய்யக்கூடாது அதன்படி இன்றைக்கு வந்து இப்போ ரெண்டு மணிக்கு பிறகு எங்களுக்கு இப்போ அங்கே இருந்து இந்த தகவல் வந்திருக்குது இப்படி எல்லாம் சுமூகமாக ஏற்றுக்கொள்ள கூடிய மாதிரி செய்ய சொல்லி வந்த வழியாக தான் நாங்கள் இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் கிழக்கு மாணத்தில் நீங்கள் கணிசமான இடங்களில் வேட்டுமலை தாக்கல் செய்தீங்களா நாங்கள் வந்து கிழக்கு மாநிலம் திருவண்ணமலை மட்டும்தான் திருவண்ணா மட்டும்தான் திருவண்ணமலையில் அனைத்து பிரதேச சபைகளையும் போட்டியிட வேட்டுமனை தாக்கல் அந்த நாலு கிடைச்சிருக்கு நாலு கிடைச்சிருக்கு கிடைக்காத இடங்களுக்கு மினி இந்த தீர்ப்பின்படி தீர்ப்பின்படி அந்த பிரச்சனை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளப்படும் அதுக்கு பவனியா இருந்தாலும் சரி கிளஞ்சியா இருந்தாலும் சரி இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்போ தன்மராட்சி வடமராட்சி இப்போ வடமராட்சி மருத்துவத்துறை தவிர மற்ற எல்லாம் நிதாரிக்கப்பட்டது தானே இப்போ அதில் ஏதாவது சிறு தவறுகள் இருந்தால் அதை எல்லாத்தையும் திருத்தி அதுக்கான ஆவணப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு பெரிய பிள்ளைகள்ண்டா அது ஒன்றும் செய்ய இயலாது என்று சொன்ன போனால் இது புக் சேனல் மட்டும் இல்லை என்னென்னு சொன்னால் டாக்டர் ஏற்கனவே இப்போ என்ன சொல்கிற வேட்புமனை நிதாரிப்பு உடனே வேறொரு கட்சிக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இந்த கட்சிகள் இப்போ உங்களுக்கு அந்த நீதிமன்றம் அனுமதித்த பிறகு வந்து அந்த கட்சிகள் என்ன மனதில் இருப்பாங்கன்னு இப்போ நாங்கள் போட்டிடுறோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் தான் ஆனால் இருந்தாலும் இப்போ எங்களுக்கு வந்து ஜால் மாவட்டத்தில் வந்து இப்போ எல்லா பகுதியும் நாங்கள் கிடைக்கும் என்று இப்போ சொல்ல வேறே இல்லை இப்போ மாணவர சபையை நாங்கள் அது அது ஏற்கனவே அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அதை பற்றி அந்த கழிச்சி இல்லை இப்போ மாநகர சபைக்கு நாங்கள் ஆதரவு ஆர்வு கொடுக்கணுன்னு அப்போ அது தீர்மானிக்கப்படும் நாங்கள் இப்போ டோக்டரோட கலந்து ஆலோசித்து அது தீர்மானிக்கப்படும் அதுக்காக நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இன்னுக்குதான் அதை செய்வோம் இன்னும் செய்வோம் அது வந்து சஸ்பெண்ட் ஆக வச்சு செய்யும்போது தான் அது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது எதுதானே இப்போ ஏன்டா இப்போ நாங்கள் எங்களுடைய நோக்கம் வந்து தேசிய அரசாங்கத்தையும் தமிழரசு கட்சியையும் இந்த சபையில் கைப்பற்ற தான் நாங்கள் இருக்கோம் அதான் முக்கியமான ஏன்டா எங்களுடைய பிரதேசங்களை தேசிய அரசாங்கம் வந்து மத்தியில் வந்து அவை அவை ஆளட்டும் அது பிரச்சனை இல்லை எங்கூட வடக கிழக்கு உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதேச நகரங்களை வந்து நாங்கள் ஆளும் ஏன்னா எங்கூட பகுதி எங்களுக்கு தான் தெரியும் இந்த பகுதியில் எந்தெந்த குறைபாடுகள் இருக்குது அதை இருக்கிற மக்கள் உண்டு சொந்தங்கள் பந்தங்கள் நண்பர்கள் சொல்லி நாங்கள் உண்டாக வாழ்கிற தேசிய க கட்சிக்காரருக்கு அளவுக்கு தெரியாது அவர்களுக்கு வாக்களிப்பினுமா இருந்தால் ஒரு சிவரில் சித்திரங்கிற மாதிரி தான் முடிக்கும் அதே மாதிரி தமிழ் சிக்கல் இவ்வளோ காலமும் பதினாறு ஆண்டு காலமும் எங்களுடைய தீர்வுகளையும் பெற்றுத்தராமல் எங்களுடைய வீட்டுத் திட்ட பயனாளிக்கு வந்து வீட்டு திட்டங்களை காசுகளை முழுமையாக கொடுக்க விடாமல் அவிரியத்தில் வந்த காசுகளை திருப்பி அனுப்பி கொள்ளையடித்து கொண்டிருந்த இருந்த தவறு கட்சியும் இந்த வடகிழக்கில் வந்து விரட்டி அடிப்போணுதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதில் மக்களும் அதில் தெளிவாக தான் இருக்கோம் அதை இன்னும் நாங்கள் அதை மக்களுக்கு தெளிவாக ஊட்டி ஒரு புதிய அநீதிக்கு எதிரான குரல்ன்றது இதில் நாங்கள் கொண்டு வருவோம் அப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு காவடியை தூக்கி வச்சுட்டோம் ஆட்டை தான் இறக்குவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு உள்ளூராட்சி ஆட்சி தேர்தலில் எந்த கட்சி ஒரு போட்டியாக இருக்கும் நீங்கள் நம்புறீங்க நாங்கள் நாங்கள் வந்து ஆரையும் போட்டியா நாங்கள் எதிர நாங்கள் நினைக்கிறது நாங்கள் ஆரையும் போட்டியை நினைக்கவும் இல்லை நாங்கள் வந்து எங்களோட மக்களை நம்பி எங்களோட மக்களை நம்பித்தான் நாங்கள் கேட்குறோம் மக்களை மக்களுக்கு நாங்கள் செய்யணும் என்ற ஆர்வத்தோடு தான் நாங்கள் வந்து இறங்கியிருக்கிறோம் இதில் எங்களுக்கு அவை போட்டி அனுப்பணும் இவை போட்டி அனுப்பணும்னு இல்லை அந்தளவுக்கு நாங்கள் நாங்கள் துணிஞ்சு எங்களை கணித்து எங்களுடைய கற்றாக்களும் இரண்டாது நாங்கள் முறையில்லை நாங்கள் இப்போ பதினாலு நாள் பொறுமையாக இருந்த நாங்கள் எந்த நீ நீதிமன்றத்தில் எங்களுடைய மருத்துவருடைய இன்றைக்கு ஒரு மருத்துவரை பற்ற ஒரு அபிப்பிராயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு நேற்று ஒரு காணொலி என்று அதை பார்த்தேன் இன்றைக்கு இந்த ம ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்ன்றது ஆறால் தெரிய வேண்டி வந்தது மருத்துவரால் பாலிமெண்டில் என்ன நடக்குதுன்றது ஆராய தெரிய வேண்டி வந்தது மருத்துவரால் ஒரு செல்வாக்கு மிக்க செல்வாக்குமிக்க நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் சாவத்தி மருத்துவத்துறைக்கு அந்த ஊழல வழியில் உணர்ந்தார் மருத்துவர் அப்போ அந்த மருத்துவருக்கு கிடைச்ச ப பரிசு என்ன இருபத்தெட்டு வழக்கு இருபத்தெட்டு வழக்கு ஆனால் இந்த மக்களுக்காக செய்ய வழி அந்த மருத்துவர் இன்று வரைக்கும் ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லேயும் போய் அவர் மக்களுடைய பிரச்சனையை கலைக்கிறாரு ஒழிக்க எதையுமே யாரையும் குழப்புறது நோக்கத்திலேயோ இல்லாட்டி அந்த சபையை நடத்த நடத்தக்கூடாதுன்ற எண்ணத்தில் அவருக்கு கதைக்கி அங்கே அங்கே மக்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் இந்த திட்டத்தை செய்தீங்க இந்த திட்டத்துக்கு வந்த காசு எவ்வளோ முடியும் செலவழிச்சுக்கிறீங்க மிச்ச காசு என்ன நடந்து கணக்கு தான் கேட்குறேன் அப்ப கேட்கும் போது ஏன் சிறிதரன் ஒழுங்கு வெளியாக போகணும் சிறிதரன் வந்து இந்த வடமானத்துல ஒரு மக்கள் பிரதிநிதி நாங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக எடுத்து தான் அங்க அங்க போய் நாங்கள் சனமா சனம் போய் கேட்கல நாங்கள் ஒரு சேர்ந்து எடுக்கப்படுற ஆள் தான் நீங்களோட மக்களோட அபிலாஷையில் போய் அந்த டிசி மீட்டிங்கல பேச பேசலாம் அப்ப டி அப்ப சிறிதரன் ஏன் ஒழுங்கி போற ஏன் ஊழல் செய்தவர்களை காப்பாற்றுறதுக்காண்டி வெளியில் ஒளிஞ்சி போனாரா இல்லாட்டி அர்ஜுனாண்ட கேள்விக்கு பதில் சொல்லியெல்லாம் அவர் போனார் இப்போ இதில் நான் தெளிவாக சொல்லக்கூடிய என்னென்னு சொன்ன ஆறும் உண்மையிலேயே ஒரு நேர்மையாக வந்து செய்ய வார ஒரு மனிதனை செய்ய விடுங்கோம் அதில் உங்களுக்கு அவர் கதைக்கிற கதையில அவர்களுடைய அவருக்கு நல்ல தெளிவாக மொழியாற்றல் இருக்குது அதாவது தமிழ் நல்ல மொழியாற்றல் இருக்குது ஆங்கிலம் நல்ல மொழியாற்றம் இருக்குது சிங்களமும் நல்ல மொழியா ஆக்கவும் இருக்குது அந்த அப்போ அந்த நல்ல தெளிவாக கதைக்குது அப்ப தெளிவாக உள்ள கதைக்கு அந்த அந்த விலங்கி என்னோட ஒரு மூன்று பேரும் எடுத்து கேட்டு பாருங்க என்னதை கதைக்கிறாரு என்ன பேசுறாருன்னா அவங்களுக்கு அந்த அது இந்த கருத்து விளங்கி கொள்ளும் ஆனா அந்த கருத்துல விளங்கி கொள்ளாமல் தயவு செய்து தேவையற்ற வார்த்தையில வெளியிட கூடாதுன்னு அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கவும் என்று என்னத்துல வேறே சொத்து சேர்க்கவும் என்ற ஆசையோட இருந்திருந்தா அந்த மருத்துவத்துறைக்குள்ள இருந்து அந்த ஊ ஊழல் வாய்வுடைய சேர்ந்து அந்த பயணிச்சிருக்கிறாங்க இல்லாட்டி பழிநாடு போயிருக்கலாம் நல்லா சம்பாதிச்சிருக்கு இன்றைக்கு இந்த சாவத்திரியில இந்த மருத்துவத்துறைக்குள்ள ஊழலை வழி கொண்டு வந்ததால் இந்த மந்த அந்த மனுஷன் தனி மனிதன் தனியை நின்று போராடி கொண்டு இருக்குது இருபத்தெட்டு வழக்கையும் சுமந்து போராடி கொண்டு எவனால முடியும் ஆனா இருக்கு இந்த பதினாறு ஆண்டு காலத்தில் இங்கே இப்படிப்பட்ட ஒரு மூன்று மொழிய மொழி அறிவிலையும் திறம்பட பேசி மக்கள்கிட்ட பிரச்சனையை வெளியில் கொண்டு வர தன்மை எந்த எம்பிக்கு இருந்தது எங்களுக்கு அதுக்கு தொழில் பதினாறு ஆண்டு காலத்தில் அப்போ நல்ல ஒரு மனிதனோட நீங்கள் ஒரு மக்களுடைய பிரச்சனையை இது சரி நீங்கள் வேறு புலா விட்டுருக்கலாம் சார் இப்போ ஒரு மனிதன் மக்களுடைய பிரச்சனையை கரைக்க வரும்போது வந்தோட ஒன்று சேர்ந்து போங்களே ஏன் நீங்கள் விரும்பி பேட்டியம் எழுத்து மடித்து காட்டி கொண்டு கோபத்தோட வெளியேறுறீங்க அப்ப அப்போ நீங்கள் என்ன புழா விட்டீங்களானே அப்போ என்னென்றியா உங்களுக்கு மக்கள் இனி ஒரு உங்களுக்கு வாக்களிக்கிறது இதுதான் எனக்கு உண்மையான பிரச்சனை என்ன பொறுத்தவரை இல்லை தேசிய அரசாங்கம் வந்து இந்த அபிவிருத்தி பிரச்சனை செய்கிறது அது அவை ஓல் ஸ்ரீலங்கான் அந்தந்த இடங்களில் அவை அபிவிருத்தி செய்கிறது அதே அரசாங்கத்தினா கடன் இல்லாட்டையும் அது அவைய ஆடையிலேண்டவா போய் சரிதானே உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு இந்த அரசாங்கம் நல்ல நன்மை செய்கிறேன்னு சொன்னால் அரசியல் கைதியில் விடுதலை செய்வோம் இன்றைக்கு பவனியால் வச்சு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதியில் இப்போதைக்கு விடுதலை செய்யலாம் பயங்கர தட்டச்சட்டத்தை எடுக்க அந்த அதுவரை எதுவும் செய்தால் நாங்களும் இந்த அரசாங்கத்தை பாராட்டம் இப்ப வரைக்கும் இந்த அரசாங்கத்தை பாராட்ட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை அரசாங்கம் சொல்லி வந்ததில் என்னும் எங்கிற தமிழ் மக்களுக்கான ஆக்க உருவம் எதுவுமே செய்யணும் இந்த காணாமலாக்க போட்ட அந்த தாய் தப்பன் இன்றைக்கு பதினாறு ஆண்டு காலம் போராடிக்கின்றது அதுவளுக்கு ஏதாவது அந்த காணா போன ஆக்கள் பிறந்து போயிட்டார்கள் இல்லாட்டி இருக்கிறார்கள் எதாவது யாராவது சொல்றீங்களா அப்ப ஏதா அதாவது சொல்ல வேண்டியதா